வியோ வியோ இங்கே பாரு. ஏய் ஏய் ஏய். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Nitharaj lifestyle. அம்மா வரேன், அம்மா வரேன், போங்க, வரேன் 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 வரேன். டோர் யார் க்ளோஸ் பண்ணுறது? இந்த vlog பார்த்திங்கன்னா ஈவினிங்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்ல மழை, ரொம்ப வெயில். திடீர்னு மழை வந்தது ரொம்ப குஷியாயிடுச்சு. வெளியே வரதுக்கே இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸ்டார்டிங்லலாம் வெளியே வந்தேன்னா அப்படியே குடுகுடுன்னு உள்ளே ஓடிடுவேன், வெயிலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே விளையாடணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, தண்ணி மேலே விழு, வேண்டாம். வியோ வியோ இங்கே பாரு. ஏய் ஏய் ஏய்.
சரி பாவம் உள்ளேயே இருக்காங்களே, கொஞ்ச நேரம் விளையாடட்டும் அப்படின்னு வெளியே கொண்டு போய் விட்டால் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் ஒரு வழியாக அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டு மழை வேறையா, கொஞ்சம் சூடாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் cauliflower fry தான் ட்ரை பண்ணியிருந்தேன். காலிஃப்ளவரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சால்ட்டு, சில்லி பவுடர், மஞ்சள், கரம் மசாலா, கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர், கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த பைண்டிங்லாம் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங். இவ்வளோ டைமுக்கு என் ஹஸ்பண்டுமே ஊர்லேருந்து வந்துட்டு இருந்தார். வந்ததும் ஒரு காஃபி போட்டு கொடுத்தாச்சு. எப்போ வருவாருன்னு தான் வெயிட்டிங். ஆனால் வந்ததும் வந்து அந்த சந்தோஷத்தெல்லாம் காட்டிக்க மாட்டேன், மனசுக்குள்ளேயே வச்சிட்ருப்பேன். ஆனால் பயங்கர சந்தோஷமாக இருக்கும் உள்ளே. சரி அவங்க வந்து ஃபிஷ் வாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க பூண்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆயிலில் வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிடுங்க. பூண்டை வதக்கிடுங்க, சாரி பூண்டை வதக்கிடுங்க. அப்புறம் வெங்காயம் போட்டு ரெண்டுத்தையுமே வந்து வதக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு தக்காளி இது வந்து நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய தக்காளி போடுங்க. நான் வந்து ஒரு 8 அந்த அளவுக்கு தக்காளி போட்டிருப்பேன். நீங்களும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வதங்கிட்டுருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். தேங்காய் வந்து சும்மா ஒரு போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுருந்தேன், அவ்வளோதான். நீங்கள் நிறைய தேங்காய் போடாதீங்க. அப்புறம் போனவங்களும் பார்த்திங்கன்னா ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, ஒரு 5 வரமிளகா, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஃபிஷ் வந்து இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து கோகோனட் போட்டுட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வதக்கி வச்சுருக்கீங்க இல்லையா வெங்காயம், தக்காளி, இந்த அளவுக்கு இஞ்சி போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இதில் அப்புறம் வந்து நான் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டேன். ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் சில்லி பவுடர் வந்து அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த மசாலா வந்து கொஞ்ச நேரம் வேக விடுங்க.
அக்கா அந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் சாப்பிடலாம். ஆ
ஓ, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
ஆ ஆ வச்சுட்டேன்.
வியன் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு வந்ததுலேருந்தே அந்த ஃபிஷ்ஷை எப்போடா சாப்பிடுவோம் அப்படின்னு தான் சுற்றிட்டு இருந்தார். இந்த ஃபிஷ்ஷு வந்ததும் இப்படியே சாப்பிட்லான்னு நினச்சிட்டாரு. அதனால தான் அவர் பிளேட்டில் வச்சுட்டு வந்து எடுத்து அது சாப்பிட்ணும் அப்படின்னு அதை எடுக்க பார்த்தாரு, அது வரல. அப்புறம் அதை வச்சுட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஃபிஷ்ஷை வச்சு ஸ்விம் பண்ணுற மாதிரியெல்லாம் கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
வியன் வா, போய் குழம்புல போட்டுடலாம் வா.
ஃபிஷ்ஷுக்கு வந்து மசாலா வந்து அந்த ஷாப்லேயே கொடுப்பாங்க. நான் அதை தான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன்.
அமுதாத விடு அக்காவை.
ஐயோ தூக்குங்க அவனை, வயிறு அமுத்துறான்.
சுட்டு சுட்டு இந்தாங்க, ஒரு மீன் மட்டும் போட்டுருங்க, குழம்புல போட்டுருங்க. போட்டதுலேருந்து மெதுவாக போடு, மெதுவாக போடு.
ஐயோ, சரி.
சரி.
சரி, பக்கத்தில் போய் போட்டு.
அவ்வளோதான். புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதித்ததும் அதோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து அதில் போட்டுட்டு நான் ஒரு 15 மினிட்ஸ் விடுவேன். ஏன்னா நல்லா வேகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா fish kulambu ரெடி. இது பார்த்திங்கன்னா என் மேரேஜ் அப்போ வந்து வாங்கின ஒரு இட்லி பாத்திரம். இட்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இந்த பாத்திரத்தை விளக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே நான் பார்த்திங்கன்னா இந்த இட்லி பாத்திரத்தை இவ்வளோ வருஷமாக எடுக்கலை. இதில் நிறைய இருக்குது இல்லையா, கொஞ்சம் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுக்காமலேயே வச்சிட்ருந்தேன். சரி எடுப்போம், இப்போயாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்கி எடுத்து இதில் இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு இறக்கிடலாம். fish kulambu ரெடி. நாங்களும் பார்த்திங்கன்னா இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்திருந்தேன். எங்கள் மேடம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜை பார்த்திங்கன்னா இப்படி தான் அழுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதையாவது மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மீன்வைல் நான் வந்து ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி பண்ணியிருந்தேன்.
நான் நைட்டு வாங்கின பரோட்டா ரொம்ப தஞ்சுவா.
பார்த்திங்கன்னா வியனுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் குழம்பு ஃபிஷ்ஷை வந்து போட்டு ஊட்ட சொல்லிட்டேன். எப்போவுமே நான் தான் ஊட்டுவேன். சரி அன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால ஃபஸ்ட் டைம் எங்கள் மாமியாரை ஊட்ட சொல்லியிருந்தேன். அவங்க தான் ஊட்டிகிட்டு இருந்தாங்க.
ஓகே, பாக்ஸில் போட முடியாது. ஆமாம், பிரைட்னஸ் குறைச்சி வச்சிடலாம்.
அவ்வளோதான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை பார்த்திங்கன்னா நாங்கள் லன்ச் டைமுக்கு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இட்லி, fish kulambu, ஃபிஷ் ஃப்ரை. இதுக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ டைம் ஆகிடுச்சு. இதனாலவே நான் மேக்ஸிமம் நான்வெஜ் செய்யவே கொஞ்சம் யோசிப்பேன். என் ஹஸ்பண்டும் வந்துடுவாரா அன்னைக்குன்னு பார்த்து, அப்போ வந்து நம்மளுக்கு கிச்சன்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவரே 2 டேஸ் தான் இருப்பார். நான் எப்படா வருவாருன்னு இருக்கும். வந்து அந்த 2 நாளும் நான்வெஜ் செய்கிறதுலே போயிடும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது செய்யக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம்.
உட்காருடா, நீ ஆஃப் பண்ணு.
நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்க, நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க. இது டேடிக்கு தான் கொடுக்கணும், ஆனால் டேடி கேமராவில் இருக்கிறதுனால
ம், ஓகே, thank you.
எல்லாருக்கும் சர்வ் பண்ணியாச்சு. அக்கா எங்க?
யாராவது இருக்கான்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு குட்டீஸ்லாம் தூங்க வச்சுட்டு ஒரு face pack போடலாம் அப்படின்னு வந்திருந்தேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அக்கா ஒரு face pack போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் அரிசி மாவு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், காஃபி பவுடர் கொஞ்சம், பால், அப்புறம் வந்து டொமேட்டோவோட அந்த ஜூஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெகுலராக ஃபேஸ் பேக்லாம் போடுறதில்ல, போடணும்னு நினப்பேன், ஆனால் குட்டீஸ் இருக்கிறதுனால முடியாது. ஆனால் ரெகுலராக ட்ரை பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினப்பேன். இது கூட பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னுலாம் நான் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து இது கூட நீங்கள் என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். நிறைய ஃபைபர் இருக்கிற மாதிரி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, அப்புறம் விட்டமின் இ இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கடையில் வாங்குறதோ அந்த மாதிரி ஆயில்லையோ நல்லா டீப் ஃப்ரை பண்ணது தான் எடுத்துக்கூடாது. மற்றபடி ரெகுலராக வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கூட சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் கொஞ்சம் குறையும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஹேருக்கு ஆயில் தான் அப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ணியிருந்தேன். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதில் வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து ஆயில் ஊற்றி பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஹேருக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த ஆயில் இருக்கிற நியூட்ரிஷன்லாம் போகாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் நல்லாவே பிரைட்டாக தான் இருந்தது. எனக்குமே ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. இது வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, face pack போடுங்க போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இதை நான் ட்ரை பண்ணேன். அவங்களோட பேர் பார்த்திங்கன்னா பொன்மாடசாமி. அப்புறம் இன்னும் சில சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க, ராஜா, வேலு, இந்த மாதிரி ஐடியிலேருந்தும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸுமே இது கூட எக்ஸ்ட்ரா கமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் தான் பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு தோண வைக்கிறது. ஸோ இதே மாதிரி எனக்கு வந்து சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.